வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு சட்டப்பேரவையானது சபாநாயகர் அப்பாவு அவர்களின் தலைமையில் இன்று தொடங்கியது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 97 ரூபாய் 10 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதிக்காக விண்ணப்பம் வருகின்ற ஜூன் 28ஆம் தேதி பரிசீலிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருநெல்வேலி சென்னா இலை, சத்தியமங்கலம் சிவப்பு வாழை, கொல்லிமலை மிளகு உட்பட மேற்கண்ட இந்த 7 பொருட்களுக்கு வேளாண் விற்பனை வாரியம் புவிசார் குறியீடு கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிதம்பரத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் பெயரில் போலி சான்றிதழை தயாரித்த தீட்சிதர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சர்வதேச யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ஸ்ரீநகர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று ராமநாதபுரத்திற்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் செப்டம்பர் மாதத்திற்கான ஆர்ஜித சேவை டிக்கெட் இன்று காலை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 4 பேர் 200க்கு 200 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பிடித்துள்ளனர். போக்சோ நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம் மற்றும் குழந்தைகள் நலன் சிறப்புத்துறை ஆகியவை உடனுக்குடன் பதிவு செய்யும் வகையில் போக்சோ இணையதளத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பீகார் மாநிலத்தில் 1749 கோடியில் உருவாக்கப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உலகின் முதல் பறக்கும் காரை சீனா அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நூற்றாண்டின் சிறந்த 25 திரைப்படங்களில் ஒன்றாக காலா தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வறுமை ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக 5 லட்சம் குடும்பங்களை மேம்படுத்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடர்பான முதற்கட்ட ஆய்வு தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திர துணை முதல்வராக பவன் கல்யாண் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இணைய வழியில் வருகின்ற ஜூன் 28ஆம் தேதி வரை பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி ஆகிய 5 மாவட்டங்களுக்கு வருகின்ற 22ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ராகுல்காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
திருச்செந்தூரில் அடுத்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு 3100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. முக்கிய தலைவர்களின் பிறந்த நாளில் அரசு பள்ளிகளில் சர்க்கரை பொங்கல் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் உட்பட 9 இந்திய மொழிகளில் கூகுளின் ஜெமினி AI செயலி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பள்ளிகளில் ஜாதி அடையாளங்களை உடனடியாக நீக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சத்குரு குழு அறிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.